பிரதர், இது வந்து நம்மளோட ஆர்என்டி ஃபார்ம். இது வந்து இந்த பேட்ச் வந்து மெயினாக நாலு அப்ஜெக்டிவ்க்காக கொண்டு வந்தது. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு நைன்ட்டி டேஸ் சேலஞ்சாக எடுத்துக்கிறேன். இந்த குட்டியை வந்து நீங்கள் வெயிட்டு பார்த்தீங்க, பதினோரு கிலோ வெயிட் இருக்காங்க. தொண்ணூறு நாள் கழிச்சு முப்பது கிலோ வெயிட் ஏற்ற முடியுமா? ஏற்றி காமிப்போம், ஒரு சேலஞ்சாக எடுத்துப்போம். இது வந்து ஆட்டுப்பண்ணையில் வேலையை குறைக்கிறதுக்கு ரொம்ப எசென்சியலான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அளவு கொடுத்துருப்பாங்க, five ten fifteen twenty twenty ஃபைவ்ன்ட்டு. நம்ம எந்த அளவு செட் பண்ணிக்கிறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பஞ்சு கொடுத்தோம்னா அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும். தாய்ப்பாலை மாற்ற முடியாது, ஆனால் அதோட பெட்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஒரு தாய்கிட்ட வந்து ஒரு ஆடு பால் குடிச்சிச்சின்னா அது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு வெயிட் கெயின் கிடைக்கும் அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணி கொண்டு வந்த ஒரு இது. நூறு நாளில் ஒரு ஆடு வந்து ஒரு லிட்டர் லிவர் டானிக் குடிச்சு குடிச்சிச்சுன்னா அதோட இம்பேக்ட் என்னங்கிறது இந்த ஆர்என்டியில் பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பது ஆட்டுக்கெலாம் லேபர் போட்டு செஞ்சிங்கன்னா இதில் ப்ராஃபிட்டே இருக்காது.
ஓகே. ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை. பெல்லட் ஃபீடு வந்து எப்படி ராவா போட்டால் ஆடு சாப்பிடுமான்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதான் சாம்பிள். இப்போ வந்து நான் எல்லாமே வந்து பெல்லட் ஃபீடு தான் போட்டிருக்கேன். ஆடு எந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். ஐம்பது ஆடு நான் பிஆர் RGF போட்டு வளர்த்தேன்னா எனக்கு ஒரு மாதம் எவ்வளோ வருமானம் கிடைக்கும்? நான் அஞ்சு லட்ச ரூபா முதல் போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபா கிடைக்கும். ஒரு பெட்டர் பார்ட் டைம் ஜாப், ஆனால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறது. கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ஒரு highly valuable part time job, ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்குறது இந்த ஆடு வளர்ப்பு.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பிஆர் கோட் ஃபீடு வந்து நம்ம மில்லில் பார்த்துருந்தோம். அந்த ஐம்பது கிலோ பேக்கில் என்னென்ன ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க, அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடு வளர்க்குற விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கீங்க, அதுவும் பசுந்தீவனமே இல்லாமல் ஒரு புதிய முயற்சியாக அதை வந்து ரிஸ் நல்ல ரிசல்ட்டும் எடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைக்கும் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ,
ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்களேன்.
கண்டிப்பாக பிரதர். வணக்கம், என் பேர் பிரவீன், பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. கடந்த மூணு வருஷமாக வந்து ஆடுங்களுக்கு தேவையான ஆடுங்கள் செம்மறி கிடாய்ங்களுக்கு தேவையான தீவனம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கடந்த வீடியோவில் வந்து நம்ம மில்லில் வந்து என்னென்ன ரா மெட்டீரியல் போட்டு ஃபீட் ரெடி பண்ணுறோம், ப்ளஸ் வந்து எங்களோட பொட்டன்ஷியல் எவ்வளோ, எங்களால் எவ்வளோ சேல்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் காமிச்சிருந்தோம். அதேமாதிரி அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, பி இது எப்படி பாசிபிள், இது வந்து பாசிபிளா சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா அப்படிங்கிறது, அதேமாதிரி இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு நாலு அப்ஜெக்டிவ் அது பண்ணிட்டேன். அப்ஜெக்டிவ் நம்பர் ஒன், பிஆர் ஃபீட்ஸ்னால் என்ன? Objective number two, unit economics. Unit எக்கனாமிக்ஸ்னால் ஆடுங்களுக்கு எவ்வளோ தீவனம் போட்டு எவ்வளோ செலவாகும், அதில் எவ்வளோ வருமானம் கிடைக்கும், அதில் வந்து நம்ம மாதம் ஒரு ஐம்பது ஆடு வளர்த்தா எவ்வளோ மாதம் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது யூனிட் எக்கனாமிக்ஸ். மூணாவது வந்து இப்போ நம்ம ப ரீசெண்டாக பண்ணிகிட்ருக்க ஆர்என்டி, ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஒரு புது பேட்ச் எடுத்து ஒரு ட்ரையல் போயிட்டுருக்கு, அதோட ஆர்என்டியோட ஸ்டேட்டஸ் தரேன்.
சரி,
நாலாவது இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற சப்ளிமெண்ட்ஸ், என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ் இருக்குங்கிறதையும் உங்கள்கிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னா நார்மலாக வீட்டில் வளர்ப்பாங்க, மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போவாங்க, இல்லை பரண் மேலே எவ்வளோ வளர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாம் புது புது வார்த்தைகளாக இருக்குது. ஒரு ஆடு வளர்க்குறதுக்கே வந்து இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ ஒரு பசுந்தீவனமோ ஒரு கடலக்கொடியோ ஒரு சோளத்தட்டையோ ஒரு கான்சன்ட்ரேட் ஃபீடோ இது எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சுன்னா ஆடுங்களுக்கு என்ன நியூட்ரிஷன் கிடைக்கும், அந்த வெல் பேலன்ஸ்டு நியூட்ரிஷனை எப்படி நம்ம ஃபீடில் கொண்டு வரலாம், அந்த பேலன்ஸ் நியூட்ரிஷன் கொண்டு வந்தோம்னா என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ் ஆட் பண்ணால் வந்து ஆடுங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ இல்லாமல் அதிகபட்சமான வெயிட் கெயின் வரும்னு கிட்டத்தட்ட ஒரு இன்டெப்த்தாக ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு சீரியஸான ரிசர்ச்சுக்கு அப்புறம் என்டிஎஃப் ஏடிஎஃப் ஃபைபர்ஸ் ப்ளஸ் வந்து ஃபைபர் ப்ரோட்டீன் ஃபேட் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு வெல் மா வெல் ஷேப்டு ஒரு ஃபர்தர் ஃபுல் ஃபர்னிஷ்டு கம்ப்ளீட் ஃபீடாக கொண்டு வந்தது தான் RGF. இப்போ வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ கம்பெனி இருக்குது, இப்போ நீங்கள் PR Feeds மட்டும் எந்த இடத்துல டிஃபர் ஆகுறீங்க அப்படின்ட்டு வந்து நிறையா பேர் எங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. PR Feeds வந்து சயின்டிஃபிக்கலி வெல் ப்ரூவன் பேலன்ஸ்டு ஃபார்முலாவை கொண்டு வந்த ஒரு கம்பெனி. இப்போ வந்து ஹியூமனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணும், இவ்வளோ ஃபைபர் எடுக்கணும், இவ்வளோ ஃபேட் எடுக்கணும்னு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்
ஆனால் வந்து கோட்டுக்கு பொறுத்த வரைக்கும் அது மேக்ஸிமம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது. அதனால சை சயின்டிஃபிக்கலி எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கணும், எவ்வளோ ஃபைபர் இருக்கணும், எவ்வளோ ஃபேட் இருக்கணும், எவ்வளோ என்டிஎஃப் இருக்கணும், எவ்வளோ ஏடிஎஃப் இருக்கணும், ப்ளஸ் வந்து எந்த அளவு டாக்ஸினை வந்து கோட்டு தாங்கிக்கும், டாக்ஸின் டெவலப் ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், ப்ளஸ் வந்து எவ்வளோ ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட் என்னென்ன எக்ஸ்ட்ராக்டை ஆட் பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ரா நிறையா ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜை ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்தது தான் இந்த RGF. இது வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஒரு கம்ப்ளீட் ஃபீட். இது இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு நம்ம நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்ல.
ஓகே ப்ரோ, உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. யூனிட் எக்கனாமி அப்படின்றது புதுசாக இருக்குது. இதை நிறைய பேர் வந்து ஆடு வளர்க்குறவங்க பண்ண மாட்டாங்க. அதுதான் பெரிய தப்புன்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக பிரதர், நான் உங்களுக்கு வாயால் சொல்கிறதோட நான் உங்களுக்கு தெளிவாக ரிட்டன்லேயே காமிச்சிடுறேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பிரதர், ஆட்டோட அளவு ஐம்பது ஆடு எடுத்துடுவோம். ஏன்னா சாதாரணமாக ஒரு ஒரு நியாயமான வருமானம் வேணும்னா நீங்கள் ஒரு ஐம்பது ஆடு கண்டிப்பாக வளர்க்கணும்.
ஓகே. ம்
ஒரு ஆடு வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாங்கிற கணக்கில் எடுத்திருக்கேன்.
சரிங்க.
அது என்ன கணக்குனா பதினஞ்சு கிலோ இடையில ஆடு வாங்குறோம்.
ம்
ஒரு கிலோ வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியும். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியலன்னா ஆடு வாங்காதீங்க.
Live weight.
Live weight அதிகபட்சம் இன்னொரு இருபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் போங்க.
ம் ம்
நானூற்றி ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கெலாம் ஆடு வாங்குனீங்கன்னா அங்கேயே தோற்றுருவீங்க.
ம்
புரியுதுங்களா? அதனால் ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆடு வாங்குறீங்கன்னா பதினஞ்சு கிலோ இன்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபா ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ம்
அது ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ஆடு வாங்கிறீங்க. அப்போ எவ்வளோ வரும்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஐம்பது குட்டிக்கு.
ஐம்பது குட்டிக்கு. சரி.
இப்போ நம்ம எங்கே எப்படியா இருந்தாலும் ஒன்று சந்தையில் போய் வாங்கியிருப்போம், இல்லை யாராவது வியாபாரிகிட்ட போய் வாங்கியிருப்போம். அப்படி வாங்கிட்டு வரப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம கொண்டு வரணும்ல.
ம்
நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஒரு பத்தாயிரம் எடுத்துக்கலாமா? அது ஆ அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் வருமா, எடுத்துப்போம்.
டிஸ்டன்ஸை பொறுத்து. ஓகே. ம் ம்
அடுத்து ஃபீடு காஸ்ட். இப்போ வந்து ஒரு ஆடு அதோட வாழ்நாள் ஃபுல்லாக, அதாவது அந்த நூறு நாளைக்கு ஷெட்டில் நம்ம ஏறுனதுலேருந்து இறங்குற வரைக்கும் எவ்வளோ ஃபீடு சாப்பிட்ணும்னா தொண்ணூறு கிலோ ஃபீடு சாப்பிடணும்.
ம்
தொண்ணூறு கிலோ ஃபீடு சாப்பிடும்.
நீங்கள் சொல்கிறது வந்து பிஆர் ஃபீட்.
ஆமாம், பிஆரோட RGF தொண்ணூறு கிலோ ஃபீடு சாப்பிடுவோம்.
ஓகே. ம்
இப்போ வந்து தொண்ணூறு கிலோ நம்ம வந்து பெட்டர் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம மேக்ஸிமமாக வந்து தேர்ட்டின்னு எடுத்துப்போம். முப்பது ரூபான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆடு வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு தீவனம் சாப்பிடும் தொண்ணூறு நாளைக்கு.
தொண்ணூறு நாளைக்கு. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆடுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தீவன செலவு மட்டுமே வரும்.
ஓகே. ம்
எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி வாங்குறத மட்டும் செலவாக பார்த்து தீவனம் வாங்குற செலவாக பார்க்க மாட்டாங்க.
ம் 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 சரி.
அதனால் அங்கேயே ஒரு லேக்னா வந்துடும். அதனால் கண்டிப்பாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வந்து தீவன செலவு மட்டும் வரும். அடுத்து வந்து இப்போ நம்ம சப்ளிமெண்ட்ஸ், நமக்கு லிவர் டானிக் மட்டும் மினிமமாக ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் தேவைப்படும்
ஐம்பது ஆட்டுக்கு.
ஐம்பது ஆட்டுக்கு.
சரிங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா.
ம்
விட்டமின் டானிக் அஞ்சு லிட்டர் ஏதாவது டிசீஸ் ஆன கோட்ஸுக்கு அதுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா.
ம்
எட்நூறுவா ஆட் பண்ணிக்கிட்டோம். மூணு கிலோ மில்க், ஆறு கிலோ மில்க் ரீப்ளேசர் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா வரும்.
ம்
அடுத்து வந்து பிபிஆர் தடுப்பூசி அவசியம் போடணும்.
ம்
பிபிஆர் தடுப்பூசி வந்து ஐம்பது ஆட்டுக்கு எட்நூறுரூவா வரும்.
ஓகே.
அதே மாதிரி டிடிடி தடுப்பூசி ஓடணும். பண்ணுற மிக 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 பெரிய தப்பு வந்து டிடிசி தடுப்பூசியை போடாமல் விட்றது.
ம் ம்
அவங்களுக்கு தெரியாமல் விட்ருவாங்க. டிடிஇடி வந்துச்சுன்னா மனுஷனை கொன்றும். என்ன ரீசன்னா ஆடு நல்லா இருக்கும், வயிறார சாப்பிடும், காலைல பார்த்தீங்கன்னா செத்து கிடக்கும்.
ம் ம்
அது ஒரு மோசமான நோய்.
ம்
பிபிஆரோட டிடிஇடி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்டான நோய்.
ஓகே.
டி டிடிங்கிறது டெட்டனஸ், ஈட்டிங்கிறது என்ட்ரோடாக்சிமியா.
ம் ம்
ஈட்டிக்கு கூட தனியாக ஊசி கிடைக்கும், அதோட நூறுரூவா தான் கூட. அதனால் டிடி அண்ட் ஈட்டி காம்பினேஷனில் போட்டுறது பெஸ்ட்டு.
ஓகே.
ஃபோர் ஹண்ட்ரட் வரும். அதுக்கப்புறம் வந்து மூணு டிவார்மிங் பண்ணும்.
ம்
அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டிவார்மிங்கிற மாதிரி மூணு மாதத்துக்கு மூணு டிவார்மிங் பண்ணும். ஒரு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ண மூவாயிரரூவான்னு ஆயிரரூவான்னு கணக்கு பண்ணாலும் மூணு வாட்டிக்கு மூவாயிரரூவா.
ம்
அது மட்டும் இல்லாமல் சளிக்கு ஜுரத்துக்கு அதுக்கு எப்படியும் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து தேவைப்படும்.
ம் ஓகே. ம்
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து தேவைப்படும். அதுக்கு ரெண்டாயிரரூவா. இது கிரிப்டால் எண்ணுங்கிறது கழிசல்.
ம்
கழிசலுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறு பாட்டில் நாச்சும் தேவைப்படும். அதுக்கு ஒரு அறுநூற்றி அறுபது ரூபா.
ஓகே.
இது ஃபில்லர் காஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன். இது வந்து என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு ஆடும் நம்ம பண்ணையில் கொண்டு வந்து விட்ட உடனே உடனே தீவனத்தை சாப்பிட ஆரம்பிச்சிடுறது.
ம் கொஞ்சம் அடாப்ட் ஆகணும்.
அதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் ஆகும்.
ம்
அந்த ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்து ஏதோ பக்கத்தில் இருக்க தலையோ இல்லை சைலேஜோ இல்லை என்ன கிடைக்குதோ க்ரீன்ஸு புல்லோ அறுத்து போடணும். கடை மொதல் ரெண்டு நாளைக்கு கண்டிப்பாக அறுத்து போடணும்.
ம்
என்ன ரீசன்னா அப்போ தான் வந்து ஆடுங்க கன்வர்ஷன் ஆகிறது கரெக்டாக இருக்கும். மிஸ்லினியஸ் கண்ணுக்கு தெரியாத செலவு.
ம் ஏதாவது ஒன்று.
ஆட்டுப்பண்ணையில் என்னென்ன செலவு வரும்ன்ட்டு எப்பயுமே தெரியாது. மிஸ்லினியஸ் ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்துப்போம்.
சரிங்க. ம்
ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வரும்
இது வந்து மூணு மாதம் வளர்த்தா.
மூணு மாதம் வளர்த்தா. உங்களுக்கு இன்னொரு இதில் இது என்னன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வந்து உங்களை ஆடை விற்கிறதுக்குள்ளே உங்களுக்கு செலவு வந்துடும்.
ம் ம்
இப்போ ஐம்பது ஆடு வளர்க்க போனால் என்கிட்ட மூணு லட்ச ரூபா இருக்குது, குட்டி வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஆடு வாங்கணும்னா முடியாது.
ம்
அது மட்டும் இல்லாமல் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆடு வளர்க்க முடியும். ஐம்பது ஆடு வளர்த்து வெளியேற்ற முடியும்.
சரி. ம்
அது முடிஞ்சுங்களா? இப்போ வந்து வெயிட் கெயின் வந்து தொண்ணூறு நாள் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ வெயிட் கெயின் கிடைக்கும்னா ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸில் இருந்தால் பதினஞ்சு கிலோ கிடைக்கும்
பிஆர் ஃபீட் போட்டிருந்தா.
பிஆர் ஃபீட் போட்டால். இதுவே மெயின்டெனன்ஸ் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காங்க, ப்ரீட் குவாலிட்டி ரொம்ப சுப்பீரியராக இருக்குன்னா ப்ளஸ் மூணு பதினெட்டு கிலோ வரைக்கும் கிடைக்கும்.
எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மூணு வச்சுக்கலாம்.
ஆமாம், ப அதாவது பதினஞ்சு டு பதினெட்டு நம்ம மினிமம் வேல்யூ பதினஞ்சே எடுத்துப்போம், பதினஞ்சு எடுத்துப்போம்.
ம் ம்
இப்போ வந்து நம்ம ஐம்பது ஆடு வாங்கியிருக்கோமா, எல்லா ஆடையும் கேரண்டியாக வளர்க்க முடியாது.
ஆமாம். ம்
அதனால மார்ட்டாலிட்டி ரெண்டு பர்சன்டேஜ் விட்டுருவோம்.
ஓகே.
ரெண்டு பர்சன்டேஜ்னா ஐம்பது நூறுக்கு ரெண்டு பர்சன்டேஜ்னா ஒரு ஆடு.
ம்
அதனால் நாற்பத்தி ஒம்பது ஆடு கணக்கு பண்ணிப்போம்.
சரி.
ஏன்னா நூறு ஐம்பது ஆடு வாங்கிச்சுன்னா ஐம்பது ஆடு வளர்த்த முடிப்போங்கிறது அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது பாசிபிள் கிடையாது. அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு இது பண்ணால் அதனால் டூ பர்சன்டேஜ் தான் அலோடு மார்ட்டாலிட்டி.
ம் ஒன்று ரெண்டு தவறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ம் ஓகே.
அதனால் ஃபார்ட்டி நைன் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பதினஞ்சு கிலோவில் வாங்கியிருக்கோமா, ஆல்ரெடி பதினஞ்சு கிலோ ரைஸ் ஆகிருக்கா, அப்போ வந்து முப்பது கிலோ மொத்தம்.
ம் ம் ம்
முப்பது கிலோனா நமக்கு வந்து எவ்வளோ வெயிட்டு கிடைக்கும்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது கிலோ கிடைக்கும்
நாற்பத்தொம்பது ஆட்டுக்கு.
நாற்பத்தி ஒம்பது ஆட்டுக்கு.
ம்
ரொம்ப மினிமம் கேரண்டிலாம் ஒரு கிலோ வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இப்போ விற்கிது.
ம் ம்
இதுக்கு கீழே இந்த வருஷம் விலை குறையலை.
குறையாது. இது நீங்கள் சொல்கிறது வந்து மார்க்கெட் ரேட்டுன்னா இல்லை சந்தை ரேட்டு இல்லை வந்து ஓவராலாக ஃபார்ம் ரேட்டு
ஆமாம், எல்லா ரேட்டுமே இன்னையோட மார்க்கெட் ரேட் வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
லைவ்.
இது வந்து ஒஸ்ட்டு டே.
ம் ம்
இதே வந்து பக்ரீத்துக்கெலாம் ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி வரைக்கும் போகும். அதே ஜனவரிக்கு அப்புறம் கிராஜுவலாக ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் டுவெண்ட்டிக்கு போகும்.
ம் ஃபெஸ்டிவல் சீசனை பொறுத்து.
ஃபெஸ்டிவல் சீசனை பொறுத்து.
ம்
ரொம்ப ஒஸ்ட்டாக விற்றா த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு விற்றுடலாம்.
ம் இப்போ நீங்கள் லோவஸ்ட்டு ப்ரைஸாக எடுத்துருக்கீங்க.
ரொம்ப ஒஸ்ட்டு ரேட்டே எடுத்துப்போம். ஆமாம், லோவஸ்ட்டு ப்ரைஸே எடுத்துக்கிறேன்.
சரி.
இதில் வந்து ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது உங்களால் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு விற்க முடிஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கேன்.
ஓகே. ம்
இப்போ வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா போட்டோம்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு போட்டோம்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும்.
டோட்டலாக. ம்
இது வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு விற்றா.
ம்
அதுவே நானூறுரூவான்னு விற்றோம்னா இந்த அமௌண்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
ம்
அப்போ பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி எட்டுனா ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கிடைக்கும்.
ம் ம்
புரியுதுங்களா? இதான் கணக்கு. நம்ம மினிமம் எடுத்துப்போம் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.
சரி.
இதில் வந்து நம்ம ஓவரால் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கோமா, செலவு எவ்வளோ பண்ணியிருக்கோம் நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா போட்டிருக்கோமா, ரெண்டையும் மைனஸ் பண்ணால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம் ஓகே.
ப்ராஃபிட் கிடைக்கும். இதே வந்து நானூறுரூவாய்க்கு விற்றா இந்த அமௌண்ட் ஆட் பண்ணிக்கலாம், கிட்டத்தட்ட ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட்கிட்ட கிடைக்கும்.
ஓகே. ம்
இதுவே உங்களுக்கு மாதம் ப்ராஃபிட் ஐம்பது ஆடு நான் பிஆர் RGF போட்டு வளர்த்தேன்னா எனக்கு ஒரு மாதம் எவ்வளோ வருமானம் கிடைக்கும், நான் அஞ்சு லட்ச ரூபா முதல் போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ஆறாயிரரூவா கிடைக்கும்.
Per month.
Minimum guarantee இருபத்தி ஆறாயிரரூவா கிடைக்கும். அட் குட் ஸ்டேஜ் உங்களுக்கு வந்து முப்பத்தி ஐயாயிரரூவா வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம்
அது ஒரு ஆட்டுக்கு எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது, ஒரு ஆட்டுக்கு ஒரு பேட்சில் எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிதுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா டு ரெண்டாயிரரூவா.
ம் ம் ம்
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு விற்றா ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கும், நல்ல ரேட்டு விற்றா ரெண்டாயிரரூவா இருக்கும்.
சரி.
ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன கணக்கு அப்படின்னா ஐநூற்றி பத்தொம்பது ரூபா. அதாவது எப்படி நீங்கள் கணக்கு பண்ணணும்னா ஐநூறுரூவா எனக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு மாதத்துக்கு கிடைக்கும். இப்போ ஐம்பது ஆடு இருந்துச்சுன்னா இருபத்தி ஐயாயிரரூவா, நூறு ஆடு இருந்தால் ஐம்பதாயிரரூவா, நூற்றி ஐம்பது ஆடு இருந்தால் எழுபத்தி ஐயாயிரரூவா, இரநூறு ஆடு இருந்தால் ஒரு லட்ச ரூபா.
ம் எந்த அளவுக்கு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட்.
ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு லட்ச ரூபா எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொள்ளும்.
ம் ம்
அந்த அந்த மாதிரியான பிஸ்னஸ் தான் இது.
ம்
இதுதான் கணக்கு, இதுதான் கிளியர் கட்டான கணக்கு. உங்களுக்கு வந்து கேரண்டிடாக ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ம்
ஒரு மாதத்துக்கு நான் வந்து மூவாயிரம் சம்பாதிக்கிறேன், ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறேன், ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன்னு யாரும் சொன்னாங்கன்னா தயவுசெய்து அவங்கள நம்பாதீங்க. இதுதான் வந்து மார்க்கெட்டில் உள்ள நிதர்சனமான கணக்கு, நிதர்சனமான கணக்கு.
ம்
இதில் தோக்கிறதுக்கான காரணங்கள் என்ன?
ம்
இப்போ நம்ம வந்து ஒரு இது பண்ணிட்டோம், ஒரு மாதத்துக்கு ஒரு ஆட்லேருந்து ஐநூறுரூவா ப்ராஃபிட் வருதுன்னு சொல்லியாச்சு. இதில் தோக்கிறதுக்கான காரணம் என்னன்னா ஹை காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ். நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நானூற்றி ஐம்பது ரூபா, அதிகபட்சம் ஒரு இருபது ரூபா கூட ஒருத்தடுங்க, அதுக்கு மேலே வாங்காதீங்கன்னு சொல்கிறோம்ல.
ஆமாம். ம் ம்
புதுசாக போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் சந்தைக்கு போயிட்டேன், நான் ஆடு வாங்கிட்டே தான் வந்து தீருவேங்கிறதுக்காக ஐநூறுரூவா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, அறநூறுவாய்க்கெலாம் ஆடு கொடுத்து வாங்கிடுறாங்க.
ம் ம் சரி.
ஒரு கிலோ உயிரடைய அங்கேயே தோற்று போயிடுறாங்க, அங்கேயே தோற்று போயிடுறாங்க.
ம் முதல்ல வந்து அதிக லாஸ் கொடுத்துறாங்க.
அவங்க கொண்டு ஆமாம், அதிக காசு கொடுத்துட்றாங்க, அங்கேயே தோற்றுறாங்க, அவங்க ஜெயிக்கவே முடியாது.
ம்
ஒன்று. அதுமாதிரி ஷெட் க்ளீனிங், ஷெட்டு க்ளீனிங்காக வச்சுக்கிறது ரொம்ப எசென்ஷியல்.
ம்
ஷெட் க்ளீனிங்கில் வந்து எல்லாருமே விட்டுறாங்க. இந்த ஃபீடர் ட்ரேயில் வந்து எப்படி ஃபீடரை கொட்டி விட்டு அடுத்தடுத்து மேலே மேலே கொட்டுறது, அது ஒரு சும்மா தொடச்சிட்டு கூட பண்ண மாட்டாங்க. அதனால் ஷெட் க்ளீனிங்கும் ப்ளஸ் வந்து ஃப்ளோர் க்ளீனிங்கும் அவசியம். பரனில் இருக்கிறப்ப அதோட ரிஸ்க்கு கம்மி, தரையில் இருக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ஆடுக்கு குட்டி வாங்குறதுலேருந்து அது விற்பனை வரைக்கும் தெளிவாக ஒரு போர்டில் எழுதி காமிக்கிறீங்க. எல்லாமே வந்து ஒரு கால்குலேட்டர் கணக்காகவே இருக்குது. இது ரியாலிட்டியில் எந்த அளவுக்கு சாத்தியங்க?
பிரதர், இதை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி மூணு பேட்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து அதோட கால்குலேஷன் தான் எடு எழுதியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கஸ்டமர் சொல்கிற ஃபீட்பேக்ஸ்லேருந்து நிறையா இன்ஸ்பிரேஷன் எடுத்து நாங்கள் எழுதியிருக்கோம். உங்களுக்காக வேணால் இப்போ வந்து ரீசெண்டாக எங்கள் ஃபார்மில் ஒரு ஆர்என்டி போயிட்டுருக்கு. அந்த ஆர்என்டி வந்து என்னன்னா, லோ வெயிட் கோட்ஸை எடுத்து மார்ட்டாலிட்டி இல்லாமல் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்குறது, ப்ளஸ் வந்து நம்மளோட ஃபீட் அண்ட் சப்ளிமெண்ட்ஸை யூஸ் பண்ணி எப்படி அதோட க்ரோத்தை பூஸ்ட் பண்ணுறதுன்னு ஒரு ஆர்என்டி பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இன்னொரு விஷயம், நிறைய பேருக்கு ஆடு வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வந்து அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ நம்ம ஃபார்மில் ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு எப்படி பார்ட் டைமாக வளர்க்குறாங்கிறத பார்த்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து யூனிட் எக்கனாமிக்ஸ் பற்றி கிளியராக பார்த்தோம். அந்த யூனிட் எக்கனாமிக்ஸ் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே.
இது வந்து மொத்தம் வந்து ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஷெட்டு. இது வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இந்த கொஞ்சம் ஷெட் வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் நான் மொத்தம் வந்து ஒரு ஐம்பது ஆடு தான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஐம்பது ஆடு இப்போ கரெக்டாக கவுண்ட் இருக்குது. இப்போ வாங்க, நான் வந்து உங்களுக்கு R G F pellet ஃபீடை வந்து கால்குலேட்டட் அமௌண்ட்டில் போட்டு எப்படி சாப்பிடுது என்ன ஏதுன்னு போட்டு காமிக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து கரண்ட்டாக வந்து இது ஒரு ஐம்பது குட்டிகளாக இருக்குங்களா?
ஆமாம், கரெக்டாக ஐம்பது குட்டி இருக்குது.
எத்தனை மாதம் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ரெண்டரை மாதத்து ரெண்டரை ரெண்டே முக்கால் மூணு மாதத்து குட்டிங்க. ஆவரேஜ் வெயிட் வந்து ஒம்பது டு பதினஞ்சு இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா ரொம்ப மினிமம் ஒம்பது இருக்குது, ஹையஸ்ட் பதினஞ்சு இருக்குது. ஆவரேஜ் வெயிட் வந்து பதிமூணு பதிமூன்றரை கிலோவில் இருக்குது.
ஓகே, இதுக்கு வந்து இந்த தீவனம் கொடுத்து எந்த அளவுக்கு வெயிட் கெயின் வருது, ப்ளஸ் வந்து லிவர் டானிக் கொடுத்து அதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம், அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ வந்து ஒரு டென் டேஸ் ஆக போகுது. இப்போ வந்து சொன்னால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஒரு பத்து நாளில் ஒன்றரை கிலோ வெயிட் ரைஸ் பண்ணிட்டோம். அந்த ஒன்றரை கிலோங்கிறது எதுக்காக பெரிய விஷயமா சொல்கிறேன்னா, இது எல்லாமே வந்து தாயிட்ட பால் குடிச்சிட்டு இருந்த குட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா தா தாயிட்ட பால் குடித்த குட்டி.
ம்
இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா இதுவும் தாயிட்ட பால் குடித்த குட்டி.
சரி.
இப்போ கொண்டு போய் விட்டால் கூட தாயிட்ட பால் குடிக்கும். இந்த குட்டிங்களெல்லாம் கொண்டு வந்து வெயிட் லாஸ் ஆகாமல் வெயிட் கெயின் கொண்டு வர்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
ம் ம்
ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து அந்த ஆடுங்களோட வெயிட் கெயினில் ரொம்ப இம்பேக்டாக இருக்கும். இதில் நாங்கள் அதிகமாக சொல்கிறது வந்து shed hygiene and shed cleaning அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அந்த ஆடுங்களை வந்து என்ன தான் பரன்லேயே இருந்தாலும் இதில் இருக்கிற புழுக்கையும் சுத்தமாக க்ளீன் பண்ணணும்.
சரிங்க.
வாங்க வந்து இப்போ இந்த ஆடுங்களெல்லாம் அந்த பார்ட்டிஷனுக்குள்ளே அனுப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபீடு போட்டு காமிக்கும்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பரனில் தான் இருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஹைஜீன் ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
இதில் என்ன மெயின்டைன் பண்ணணும், ஃபீடரில் என்ன மெயின்டைன் பண்ணுங்க?
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து ஃபீடர் வந்து நம்ம ட்ரை ஃபீடு போடுறோம். ட்ரை ஃபீடு போட்டாலுமே இந்த பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுட்ரு எல்லாமே ஒரு துணியை வச்சு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்றணும். ஓ ஆமாம், க்ளீன் பண்ணி விட்டுறணும்.
ஃபஸ்ட் எடுத்தால் நம்ம க்ளீனிங் ட்ரை
இது ஃபீடரை வந்து நம்ம அதோட கோட்டோட ஹைட்டுக்கு ஏற்றின வாசி இதில் வந்து உங்களுக்கு மேஜராக இந்த இஷ்யூ இருக்காது. இந்த புழுக்கை உள்ளே போடுறது, யூரினை உள்ளே போடுறது, அது மாதிரி இஷ்யூ இருக்காது. ஃபீடரை துடைக்கிறது ரொம்ப எசென்ஷியல். டெய்லி ஃபீட் போடுறதுக்கு முன்னாடி ஃபீடரை வந்து துணியை வச்சு தொடச்சிடணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிடணும். டெய்லி க்ளீன் பண்ணாலும் நல்லது தான். ஆனால் வந்து அந்த அளவுக்கு செய்கிற அளவுக்கு நம்ம டைமிங் பத்தாது.
டைம் இருக்கு.
ஈவன் என்னாலுமே முடியாதுன்னு வச்சுக்கோங்க, நான் செய்கிறது தானே எல்லாத்தையும் சொல்கிறேன். அதனால அவசியம் துணியை வச்சு தொடச்சிடணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக வாஷ் பண்ணிடணும். இப்போ நம்ம ஃபார்மில் வந்து ஆடுங்களுக்கு ஃபீட் பண்ணுறப்ப வெயிட் வச்சு ஃபீட் பண்ணணும், வெயிட் வச்சு ஃபீட் பண்ணணும்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதோட எசன்ஸ் என்னங்கிறத மறுபடியும் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட வந்து மொத்தம் ஐம்பது ஆடு இருக்குது. எல்லாமே வந்து பதிமூணு பதினாலு கிலோ ஆவரேஜில் இருக்குது. நம்ம ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து இருபத்தெட்டு கிலோ ஃபீடு வரும். இப்போ வந்து நான் அதை வந்து பதினாலு கிலோ சரி பாதியாக வந்து வெயிட் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பதினாலு கிலோ ப்ளஸ் வந்து இதில் ஒரு ரெண்டு ஆடு எக்ஸ்ட்ரா இருக்கிற வச்சு ஒரு ஒன்றரை கிலோ கூட போட்டிருக்கேன். பதினஞ்சு கிலோ இருக்குது. இதை வந்து ஐம்பது ஆடுங்கிறப்ப அஞ்சு ஆடுக்கு ஒரு ஃபீடர் ட்ரேங்கிற கால்குலேஷனில் ஃபீடர் ட்ரே வச்சுருக்கோம். இருக்கிற பதினஞ்சு கிலோ ஃபீடையும் ஆவரேஜாக வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணுவோம். அதேமாரி இது மாதிரி ஃபார்ம்ஸ்லாம் போடுறப்ப இந்த பார்ட்டிஷனோட எசன்ஸு தான். இப்போ வந்து நம்ம இந்த பார்ட்டிஷனில் ஆடு அங்கே பிரிக்காமல் இப்போ இங்கே தீவனம் போட்டோம்னா இந்நேரம் எல்லா ஆடும் ஒன்று மேலே ஒன்று ஏறி விழுந்து நம்மளை ஃபீடு போடக்கூடாது. அதனால இது மாதிரி பார்ட்டிஷன்ஸ் தனியாக பிரித்து ஆடை தனியாக அடைச்சிட்டு தீவனத்தை போட்டுட்டு தான் ஆடை திறந்து விடணும். எல்லாத்தையும் போட்டாச்சு. ஆடு எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுதுங்கிறத பார்ப்போம். இப்போ எங்களுக்கு கன்டினியூஸாக ஒரு கொஸ்டின் என்னன்னா, மேஷ் ஃபீட் பெஸ்ட்டாக பெல்லட் ஃபீட் பெஸ்ட்டாக எது கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து சேம் ஃபீடு தான். இப்போ வந்து நாங்கள் பெல்லட் ஃபீடில் ஆர்என்டி எடுத்துகிட்டு இருக்கோம். பெல்லட் ஃபீடு வந்து எப்படி ராவா போட்டால் ஆடு சாப்பிடுமான்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதான் சாம்பிள். இப்போ வந்து நான் எல்லாமே வந்து பெல்லட் ஃபீடு தான் போட்டிருக்கேன். ஆடு எந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். எதுவுமே தேவையில்ல, பெல்லட் ஃபீடை வெயிட் வச்சு போட்டால் மட்டும் போதும். ஆடுங்க பார்த்து ரொம்ப விரும்பி எடுத்து சாப்பிடும். இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, எவ்வளோ சின்ன குட்டியிலேருந்து ஆட்டுக்கு வந்து பிஆரோட RGF கொடுக்கலான்னு பார்க்குறாங்க கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து ரெண்டரை மாதத்துக்கு குட்டி, மூணு மாதத்துக்கு குட்டி. இதில் வந்து ஒம்பது கிலோ சைஸில் உள்ள ஆடு எல்லாமே இருக்குது. எல்லா ஆடுமே நல்லா ஃபீடு சாப்பிட்டுட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆடு வந்து உங்களுக்கு சின்ன குட்டி தான், ஒரு ரெண்டரை மாதத்துக்கு டூ மூணு மாதத்துக்கு குட்டி தான் இருக்கும். இதோட வெயிட்டே ஒரு பத்து கிலோ தான் வரும். இருந்தாலும் இந்த ஆடும் விட்டீங்க விட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்கிற மட்டும் பாருங்கள். இப்போ இந்த பேட்ச் ஆர்என்டியில் வந்து என்ன ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கோம்னா, லிவர் டானிக் வந்து வாட்டரோட டெய்லி மிக்ஸ் பண்ணி வச்சு அதோட இம்பேக்ட் என்ன, ப்ளஸ் வந்து நம்ம ஒரு ஆட்டுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா டு இரநூறுவா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற வச்சு நமக்கு என்ன கெயின் கிடைக்குதுங்கிறது ஒரு ஆண்டி ஆர்என்டியாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம்னா, டெய்லி வாட்டர் கொடுக்குறப்போ வந்து ஒரு two hundred M L to two fifty M L liver tonic வந்து மிக்ஸ் பண்ணி ஃபீடர் ட்ரேயில் கொடுத்துட்றோம். ஆடுங்க வந்து சாதாரணமாக சாப்பிட்றது லிவர் டானிக் மிக்ஸ்டு வாட்டர் தான் சாப்பிடுங்க. பெல்லட்டில் எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குங்கிறதே நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா ட்ரேவும் லிட்ரலி வைப்ட் அவுட், கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிட்ருக்கு.
ம்
இதில் வந்து நம்ம இன்னும் ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கோம். டிஸ்க்ளேமர், நாங்கள் எதுவும் கீழே எல்லாம் எடுத்து கொட்டிட்டுலாம் இது பண்ணல, இதெல்லாம் ஆடு சாப்பிட்டது தான்.
ம் ஸோ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுச்சு.
ஆமாம், ஆடு வந்து கரெக்டாக ஃபுல்லாக சாப்பிட்ருவோம்.
ம்
அதேமாரி பேலன்ஸ்டாக ஈவனாக எல்லாமே சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட உடனே தண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லிட்டரு தண்ணி ஊற்றணும். ஒரு பத்து லிட்டரு தான் பேலன்ஸ் இருக்குது. சாப்பிட்றப்ப பதினஞ்சு லிட்டரு குடிச்சிட்டு இன்னொரு இதை வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் குடிச்சு முடிச்சிடும்.
அப்புறம் நம்ம கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபீட்லேயே வந்து லிவர் டானிக் மிக்ஸ் ஆகிருக்கும், ஆனால் லிவர் டானிக் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அப்படி வேணும்னா வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ டைம்ஸ் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி கொடுக்கலாம்ன்ற மாதிரி சொல்லிங்க. ரெண்டுத்துக்கும் ரொம்ப கான்ட்ரடிக்ஷனாக இருக்குங்களே.
இல்லை பிரதர், ஆக்சுவலி நம்ம லிவர் டானிக்ஸ் வந்து நம்ம ஃபீடுக்கு தேவை கிடையாது. நம்ம ஃபீடில் ஆட் பண்ணியிருக்கோம், அதை மட்டும் வச்சு வளர்க்கலாம்.
ம்
இன்னொரு ஸ்டடியில் என்னன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஹண்ட்ரட், அது வந்து ஒரு கம்ப்ளீட் சாப்டர்.
ம்
இது வந்து புது ஆர்என்டி, ஒரு புது ஸ்டடியில் என்ன பண்ணுறோம்னா லிவர் டானிக்ஸுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோட்டுக்கு இரநூறுவா செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது நம்ம அங்கே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு மந்த்லி வந்து ஃபிஃப்டீன் கேஜி வருங்கிறது.
ம்
இதில் இதோட அப்ஜெக்டிவ் என்னன்னா அந்த ஃபிஃப்டீன் வந்து சிக்ஸ்டீனா செவன்டீனா மாற்ற முடியுமாங்கிறது ஒரு ஸ்டடி தான் பிரதர் இது.
ஓகே.
அதாவது கொஞ்சம் இரநூறுவா கூட செலவு பண்ணிட்டு இன்னும் அதிகபட்சமான வெயிட் கெயின் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளியர் கட்டான ஒரு ரிசர்ச் ஸ்டடி தான். இப்போ வந்து நம்ம லிவர் டானிக்கோட எசன்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கு நம்ம சூஸ் பண்ணியிருக்க லிவர் டானிக் என்னன்னா ட்ரைகோலிவ் எஸ்ஜிங்கிறது ஆரிவனோட லிவர் டானிக்ஸ். இதோட கம்ப்ளீட் மார்க்கெட்டிங் ரைட்ஸ் வந்து பிஆர் ஃபீட்ஸ் கிட்ட தான் இருக்குது. இந்த லிவர் டானிக்ஸ் வந்து ஒரு ஹையர் லெவலான ஒரு அட்வான்ஸ் டெக்னிக்கில் உள்ள லிவர் டானிக். இதை இந்த லிவர் டானிக்கை வச்சு தான் நம்ம இந்த ஆர்என்டி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோவில் ஆடு வளர்த்து மார்ட்டாலிட்டி இல்லாமல் கொண்டு வர்றது பற்றி ஒரு இது சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப கை கொடுத்தது வந்து ஆரியோனோட லேம் கிட் மால்ட் பிரதர்.
ஓகே.
இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா இது வந்து மூணு அப்ஜெக்டிவாக ஒர்க் பண்ணும்.
ம்
ஒன்று, தாய் இல்லாத ஆடுங்களுக்கு பால் கொடுக்குறது. அதாவது எப்படி சொல்லணும்னா அந்த ஆடுங்க வந்து ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி போடும், ஒரு ஆட்டுக்கு வந்து பால் இருக்காது, அதுங்களுக்கு பால் கொடுக்கறது மொதல் அப்ஜெக்டிவ்.
ம் சரி,
இப்போ ரெண்டாவது அப்ஜெக்டிவ்ல வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா நம்ம ஒம்பது கிலோ பத்து கிலோலாம் ஆடு கொண்டு வரப்போ வந்து தாய் பிரிஞ்ச ஏக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகும்.
கண்டிப்பாக.
ஃபீடு எடுக்காமல் அந்த ஏக்கத்தில் பால் ஏக்கத்திலே ஆடுங்க வந்து ஒன்று சிவியராக வெயிட் லாஸ் ஆகும், இல்லைன்னா வந்து ஆடு டெத் ஆகும்.
ம் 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 ம்
அந்த ஏக்கத்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த லேம்கிட் மால்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் பால் குடித்த ஃபீல் வந்து வெயிட் லாஸை, இனிஷியல் வெயிட் லாஸை ரொம்ப ப்ரிவென்ட் பண்ணுது. ரொம்ப ரொம்ப எசென்ஷியலான ஒரு சப்ளிமெண்ட்.
ஆட்டோட தாய்ப்பாலுக்கு வந்து இதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லலாமா?
கண்டிப்பாக பிரதர், தாய்ப்பாலை மாற்ற முடியாது, ஆனால் அதோட பெட்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஒரு தாய்கிட்ட வந்து ஒரு ஆடு பால் குடிச்சிச்சின்னா அது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு வெயிட் கெயின் கிடைக்கும் அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணி கொண்டு வந்த ஒரு இது.
ம்
இது வந்து ஒரு மால்ட்டு பேஸ்டு, பால் பவுடர் பேஸ்டு இல்லை, மால்ட்டு பேஸ்டு மில்க் ரீப்ளேசருங்கிற வசதி கொஞ்சம் நல்லாவே ரிசல்ட் இருக்கும்.
ம் ஓகே. இப்போ நேற்று வரைக்கும் வந்து தாய்ப்பால் குடிச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த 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 பவுடர் பால் கொடுக்கும்போது அதை அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்குதா?
கண்டிப்பாக பிரதர், இதில் வந்து ஆன்டி டயரியல் ஆன்டி ப்ளோட் ஃபார்மில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால பசும்பால் குடித்தாலும் கழியும், ஆனால் இந்த பால் குடித்தா கழியாது.
ஸோ ஓ அந்த அளவுக்கு விரும்பி குடிக்குது.
கண்டிப்பாக நீ அதை நான் ஆடு குடிக்கிறது வேணாலும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே காமிக்கிறேன் எந்த அளவுக்கு விரும்பி குடிக்குதுங்கிறது பாருங்க. இந்த ஆடு வந்து பெல்ட்டு போட்டிருக்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு அடையாளத்துக்காக போட்டிருக்கேன்.
ம்
இந்த ஆடுக்கு வந்து சிவியரான சளி கழிசல் வந்து என்னாச்சுன்னா வந்து ரொம்ப இழைச்சி போச்சு.
ம் சரிங்க.
நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் டேஸாக வந்து மில்க் ரீப்ளேசர் கொடுத்துருக்கேன்.
ம்
அன்னைக்கு வந்து நான் இதுக்கு மில்க் ரீப்ளேசர் கொடுக்கலன்னா ஆடு என்னால் இறந்துருக்கும்.
ம் ம்
இந்த மில்க் ரீப்ளேசர்னால உயிரோடு இருக்கிற ஆட்டில் இது ஒன்று.
ம்
அதை வந்து நான் எப்படி கொடுக்குறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரிங்க.
சூப்பர், ஒடியா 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 ஒடியா.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது பால் பவுடருன்னு கேட்டோன்னே எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக குடிச்சு முடிச்சுட்டு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வயிற்ற கூட நீங்கள் பார்த்துங்க. நான் யூனிட் எக்கனாமிக்ஸ் சொல்கிறப்பே ஒன்று சொல்லியிருப்பேன், ஐம்பது ஆட்டுக்கெலாம் ஸ்ட்ரிக்டாக லேபர் கூடாது, நூறு ஆட்டுக்கும் லேபர் கூடாது, இரநூறு ஆடுன்னா ஒரு லேபர் வச்சுக்கலாம்.
ம்.
என்ன ரீசனுக்காக சொல்கிறேன்னா, இப்போ எங்களோட மெயின் பிஸ்னஸ் ஃபீடு, இது வந்து ஆர்என்டி. நான் இப்போ ஆஃபீஸ்க்கு இப்போ வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் ஆஃபீஸ் போயிடுவேன், மறுபடியும் ஆறு மணிக்கு தான் வருவேன். நானும் வந்து ஒரு five to nine to five ஜாபில் இருக்கிற மாதிரி தான் லிட்ரலி.
ஓகே.
ஆனால் காலையில் நான் வந்தேன், என் வேலையை முடித்தேன், ஆட்டெல்லாம் செக் பண்ணிட்டேன், நான் வேலைக்கு போயிடுவேன்.
ம்.
ஈ ஈவினிங் வந்து நான் ஃபீட் பண்ணிட்டு இது பண்ணிடுவேன். அப்படி என்னால் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சுன்னா வீட்டில் உள்ளவங்களை காலைல ஃபீடு எடுத்துகிட்டு போயிடுவேன், எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். வீட்டில் உள்ளவங்க வந்து ஃபீடும் வாட்டரும் பண்ணியிருப்பாங்க. ஆஸ் சிம்பிளஸ். ஐம்பது ஆட்டுக்கெலாம் லேபர் போட்டு செஞ்சிங்கன்னா இதில் ப்ராஃபிட்டே இருக்காது.
ஓகே. ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் உங்களுக்கு முன்னாடியே யூனிட் எக்ஸ் நான் எக்கனாமிக்ஸில் சொல்லியிருப்பேன். இதுதான் கணக்கு. ஒரு பெட்டர் பார்ட் டைம் ஜாப், ஆனால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறது.
ம்.
கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ஒரு highly valuable part time job, ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்குறது இந்த ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ்.
Super bro. இப்போ வந்து இப்போ ஐம்பது ஆட்டுக்கு வந்து பதினஞ்சு கிலோ தீவனம் கொடுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ இதுக்கப்புறம் என்ன தீவனம் கொடுப்பீங்க? இதுக்கப்புறம் ஈவினிங் தானா? இதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்குமா?
இல்லை பிரதர், இப்போ வந்து நாங்கள் வாட்டரை ஃபில் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். இதுக்கு மேலே சாயங்காலம் ஃபிஃப்டீன் கேஜி.
ஓகே.
இதில் வந்து நடுவில் எதுவுமே கிடையாது.
ம் ம்.
இது இப்போ காலைல ஃபீட் சாப்பிட்டுச்சுன்னா நம்ம சாயங்காலம் ஃபீட், அவ்வளோதான்.
ஓகே. இது வந்து எவ்வளோ நாளுங்க விற்பனை வரைக்கும் ஒரே மாதிரி தான்?
விற்பனை வரைக்குமே அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. பிஆரோட RGF பெல்லட் என்னன்னா வாரம் வாரம் ஐம்பது கிராம் ரைஸ் பண்ணிப்போம்.
ம். இப்போ
இப்போ இப்போ பதினஞ்சு கிலோ போடுறோமா, ஆட்டுக்கு ஐம்பது கிராம் ரைஸ் பண்ணுறப்ப வந்து கிட்டத்தட்ட பதினேழு கிலோ பதினேழரை கிலோ கிட்ட வரும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்போம். வாரத்துக்கு ஒரு ஒரு ஆட்டுக்கு ஐம்பது கிராம். இப்போ ஐநூற்றி எண்பது கிராம் கணக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அடுத்த வாரம் வந்து அறநூற்றி முப்பது கிராமாக போடும்.
ம்.
அதுக்கு அடுத்த வாரம் வந்து அறுநூற்றி எண்பது கிராமாக போடுவோம். அடுத்த வாரம் வந்து எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி எண்பது, அது மாதிரி வாரம் வாரம் ஐம்பது ஐம்பது கிராமாக ஆட்டுக்கு ரைஸ் பண்ணிட்டு போயிடும். அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து இந்த குட்டிகள் வந்து நம்மக்கிட்ட பத்து நாள் ஆகுது. இன்னும் எத்தனை மாதம் நம்மக்கிட்ட இருக்கும்?
கரெக்டாக இன்னும் எண்பது நாள் இருக்கும்.
எண்பது நாள். இந்த எண்
தொண்ணூறு நாள் அதிகபட்சம். நான் மார்க்கெட்டிங் பண்ண கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுன்னா நூறு நாள், இன்னும் எண்பது நாள் டு தொண்ணூறு நாள் இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த குட்டிங்களை வந்து நான் முப்பத்தி ரெண்டு கிலோ கொண்டு வந்துடுவேன். இது ஒரு ரெண்டரை மாதத்து கோங்கு குட்டி.
ம்.
இப்போ வந்து இதை நம்ம ஒரு சாம்பிள் சைஸாக எடுத்துப்போம்.
ம்.
இப்போ வந்து இவங்க பதினோரு கிலோவில் இருக்காங்க.
ஓகே.
ரொம்ப டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. இது இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பதினோரு கிலோவில் இருக்காங்க.
ஆ.
இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு நைன்டி டேஸ் சேலஞ்சாக எடுத்துக்கிறேன். தொண்ணூறு நாள் கழிச்சு முப்பது கிலோ கொண்டு வர முடியுமா? தொண்ணூறு நாளில் வந்து பத்தொம்போது கிலோ வெயிட் ஏற்ற முடியுமா? ஏற்றி காமிப்போம், ஒரு சேலஞ்சாக எடுத்துப்போம். வெறும் RGF பெல்லட்டையும் சப்ளிமெண்ட்ஸையும் கொடுத்து பசுந்தீவனம், கடலக்கொடி, வைக்கோல் எதுவும் இல்லாமல் எவ்வளோ வெயிட் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இது பண்ணிப்போம். இன்னைய டேட்டை நோட் பண்ணிங்க, twenty fourth September twenty twenty five. எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்கிறத நான் உங்கள் சேனல்லையும் கூப்பிட்டு காமிக்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் வந்து கண்டினியூஸ் அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்போம்.